ஹாய், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா என்ன செய்ய போகிறோம் சமையல்னு பார்த்தீங்கன்னா, அரேபியன் ஸ்டைலில் வந்து Maqlooba. இந்த சாப்பாடு பேர் வந்து Maqlooba. இது வந்து சாப்பாடு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வீட்டில் வந்து பிரியாணி செஞ்சால் ஒரு சிலர் வந்து பெரியவங்க சாப்பிட்டு நெஞ்சு கறிக்குது, நெஞ்சிலே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த சாப்பாடை வந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா 100% எவ்வளோ வேணாலும் சாப்பாடு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சாப்பாடு எப்படி செய்யுதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சிக்கன் இருக்குல்ல, சிக்கனை வந்து நம்ம மஞ்சத்தூள் போட்டு நல்லா க்ளீனாக அலசிக்கணும். இந்த சிக்கன் பீஸ் சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிரியாணி பீஸ் சைஸ் நம்ம வந்து அங்கே கடையில் வந்து வெட்ட சொல்லிடணும். பீஸ் கரெக்டாக அந்த அளவுக்கு பீஸ் பண்ண சொல்லிடணும். பீஸ் பார்த்துக்குங்க, சைஸ் ஒன்று ஒன்றும் பெரிய பெரிய பீஸாக இருக்கணும். இது ரொம்ப ஈஸி தாங்க, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் பாருங்கள், நல்லாயிருக்கும் சாப்பாடு. இதை வந்து இப்போ நம்ம மஞ்சத்தூள் இதில் மிக்ஸ் பண்ணி இதை நம்ம அலசிக்கிறோம். சிக்கன் வந்து மஞ்சத்தூள் போட்டு நம்ம க்ளீனாக அலசி ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ இந்த சிக்கனில் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்ம வீட்டில் இருக்கிற மசாலாவை இப்போ மிக்ஸ் பண்ணணும். இதுக்கு தேவையான மசாலா என்னென்னு பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள் 1.5 ஸ்பூன், இது வந்து மல்லித்தூள் 1.5 ஸ்பூன், உப்பு வந்து அதுக்கு அந்த 1.5 கிலோ சிக்கனுக்கு தேவையான அளவு, இஞ்சி பூண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 100 கிராம் இப்போ இதில் வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். இது வந்து சிக்கன் பார்த்தீங்கன்னா 1.5 கிலோ சிக்கனு, இதுக்கு வந்து 1.5 ஸ்பூன் தனி மிளகாத்தூள் வீட்டில் அரைச்சது ஆட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து மல்லித்தூள் 1.5 ஸ்பூன் இதில் நம்ம ஆட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் இந்த உப்பு வந்து சால்ட்டு, டாடா சால்ட்டு இதுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணுறோம். இஞ்சி பூண்டு பார்த்தீங்கன்னா 100 கிராம், இஞ்சியும் பூண்டும் சேர்த்து 100 கிராம் இந்த 1.5 கிலோ சிக்கனில் நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணி நல்லா இதை நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறோம். மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிடணும். சிக்கன் வந்து 10 நிமிஷம் நம்ம மசாலா போட்டு ஊற வச்சாச்சு. இப்போ வந்து அடுத்தது பார்த்திங்கன்னா இதுக்கு ரைஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து பச்சை அரிசிங்க. பிரியாணி அரிசின்னு கேட்டால் கடையில் கொடுப்பாங்க. இதில் வந்து பாஸ்மதியும் செய்யலாம், பாஸ்மதி பச்சை அரிசி இது ரெண்டும் செய்யலாம். ஜீரக சம்பா செய்ய முடியாது. ஜீரக சம்பாவுக்கு வந்து சாப்பாடு இது நல்லா இருக்காது. பாஸ்மதியை விட பச்சை அரிசியில் செய்கிறது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், பெஸ்ட்டாக இருக்கும், எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாம். இதை வந்து பார்த்திங்கன்னா 1.5 கிலோ ரைஸு நம்ம வந்து தண்ணியில் ஊற வச்சுக்கிறோம்.
இந்த ரைஸ் நேம் பார்த்தீங்கன்னா துளசி பிராண்டு. எங்கள் ஊர் சைடில் வந்து இது வந்து துளசின்னுவாங்க. ஊர் ஊருக்கு ஒரு ஒரு பேர் இருக்கும். நீங்கள் கடையில் வந்து பிரியாணி அரிசி, பச்சை அரிசி கொடுனாலே கொடுப்பாங்க. இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு தேவையான வெஜிடபிள் என்னென்னு பார்த்தீங்கன்னா கேரட்டு வந்து 1/4 கிலோ, கேரட் வந்து 1/4 கிலோ இதில் நம்ம சேர்த்துக்கணும். அடுத்தது வந்து குடமிளகா. குடமிளகா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 300 கிராம் வரும். இது பீஸ் பாருங்கள், நான் எப்படி கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஸ்லைஸ் எப்படி போட்டிருக்கேன் பாருங்கள். இப்படி ஸ்லைஸ் பண்ணி வச்சுக்கணும். கேரட் பாருங்கள் எப்படி நம்ம கட் பண்ணியிருக்கோம் பாருங்கள். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கணும். கேரட் வந்து 1/4 கிலோ, குடமிளகா 300 கிராம், உருளைக்கிழங்கு வந்து 1/2 கிலோ. சைஸ் பாருங்கள் எப்படி கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இது வந்து தோலோட தாங்க போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் ருசி. 1/2 கிலோ உருளைக்கிழங்கு. தக்காளி வந்து பார்த்திங்கன்னா 200 கிராம். இப்படி ஸ்லைஸ் பண்ணிக்கணும். தக்காளி ஒன்று வெஜிடபிளை விட தக்காளி வெங்காயம் இது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். 200 கிராம் ஸ்லைஸ் எப்படி பண்ணியிருக்கேன் பாருங்கள், இப்படி பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா வெங்காயம் 200 கிராம். பூண்டு வந்து பார்த்திங்கன்னா 20 பீஸ் பூண்டு. இதுக்கு தேவையானது வந்து பார்த்துக்குங்க. அப்படியே மேலே பாருங்கள். இந்த சாப்பாடு செய்யறதுக்கு வந்து 2 அடுப்பு யூஸ் பண்ணணும். 2 அடுப்பு வந்து யூஸ் பண்ணணும். 2 அடுப்பு நம்மளுக்கு தேவை. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த 1.5 கிலோ ரைஸ் வந்து வேக வைக்கிறதுக்கான தேக்ஸா வச்சுருக்கோம் நம்ம. இது 1.5 கிலோ அரிசி வேகிற மாரி, 2 கிலோ கூட இதில் வேகும். உங்கள் வீட்டில் எந்த சைஸ் தேவையோ 1.5 கிலோ அரிசி வேகிற மாரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன் உலைக்காக. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு 3.5 கிலோ 4 கிலோ செய்யலாம் சாப்பாடு. அந்த அளவுக்கு இந்த தேக்ஸா வந்து இருக்கும் சைஸு. இப்போ இதில் தான் நம்ம செய்ய போகிறோம். நம்ம பார்த்தீங்க அடுப்பு வந்து ஒரு சைடு ஒலை அடுப்பு பற்ற வச்சுருக்கோம். இது வந்து கொதி வர்றதுக்குள்ளே நம்ம இந்த ப்ராசஸ் வந்து இதில் ஆரம்பிக்கிறோம். கீழே கட்டு சரி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் நம்ம 1/4 லிட்ரு எண்ணெய் வந்து சேர்த்துக்கிறோம். 1/4 லிட்ரு எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம இந்த பூண்டை வந்து இதில் சேர்த்துக்கணும். பூண்டை ஆட் பண்ண சேர்த்துக்கிட்ட உடனே என்ன பண்ணுறோம், நம்ம வெங்காயத்தை வந்து இதில் சேர்த்துக்கிறோம்.
நல்லா வெங்காயம் வதங்கணும், ஒரே அளவு வதங்கணும். நல்லா வந்து வெங்காயம் நிறம் மாறுற அளவு வதங்கணும். இது வந்து உங்களுக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டமாக தெரியும். இந்த பொருளெல்லாம் நம்மள்ட்ட கிட்ட இருந்ததுன்னா இது எல்லாம் ரெடி பண்ணி வச்சா ரொம்ப ஈஸி தான். ஒன்றும் அந்த அளவுக்கு கஷ்டம் இல்லை, ரொம்ப ஈஸியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. வந்து இந்த சாப்பாடு உண்மையாகவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி நம்ம எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாம். ஜீரண சக்தி உடனே ஆகும், ஜீரணமாகும். வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதில் என்ன பண்ண போகிறோம்னா, வெங்காயத்து மேலே இந்த சிக்கனை மசாலா போட்டோம் இல்லையா, இந்த வெங்காயத்து மேலே என்ன பண்ண போகிறோம்னா ஒவ்வொரு பீஸாக எடுத்து வைக்கணும். நல்லா பார்த்து ஒன்று மேலே ஒன்று வைக்கக்கூடாது, பக்கத்து பக்கத்தில் நம்ம வைக்கணும். எந்த இடம் கேப் இருக்கோ அங்கே இருக்கிற சிக்கனெல்லாம் நம்ம வச்சிடணும். அவ்வளோதான், சிக்கனை நம்ம அதில் வச்சாச்சு. ஒரு 5 நிமிஷம் நம்ம மூடிடணும். மூடிட்டு அனலை வந்து லைட்டாக கம் பண்ணிக்கணும். லைட்டாக ஓரளவு, ஏன்னா அடி பிடிக்காத இருக்கிறதுக்கு லைட்டாக அனலை கம்மி பண்ணி வச்சுக்கணும். கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணணும். பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உலைக்கு வந்து பற்ற வச்சுருக்கோம், அது ரெடி ஆகிட்டு இருக்கு. அரிசி இதில் தான் உலை வச்சு நம்ம சாப்பாடு இதில் மேலே கொட்டுற மாதிரி இருக்கும். 5 நிமிஷம் கறி வந்து வேகணும், வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போது சிக்கன் வந்து 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த சிக்கனை சிக்கன் 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த சிக்கனை வந்து ஒவ்வொன்றா திருப்பி போட போகிறோம். சிக்கனை வந்து ஒரு ஒரு பீஸாக அப்படியே மாற்றி திருப்பிக்கணும். அப்படி இப்போ பார்த்தீங்கன்னா திருப்பி போட்டாச்சு சிக்கனை. திருப்பி போட்டதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோன்னா, இது மேலே இந்த உருளைக்கிழங்கு இருக்குல்ல, அதை நம்ம ஆட் பண்ணணும். உருளைக்கிழங்கு போட்டதுக்கப்புறம் கேரட்டை நம்ம சேர்த்துக்கிறோம். அதுக்கப்புறம் குடக மிளகாவை மேலே கொட்டிக்கிறோம். அதுக்கப்புறம் தக்காளி நம்ம சேர்த்துக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே தனி மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் இதுக்கு மேலே நம்ம சேர்த்துக்கிறோம். மல்லித்தூள் வந்து ஒரு ஸ்பூன் நம்ம சேர்த்துக்கிறோம். ஆல்ரெடி நம்ம சிக்கனில் வந்து உப்பு நம்ம சேர்த்துருக்கோம். அதனால் நம்ம வந்து உப்பு வந்து இப்போ இந்த வெஜிடபிளுக்கு ஏற்ற மாதிரியான உப்பு மட்டும் கல்லுப்பு நம்ம எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கிறோம். சிக்கனுக்கு ஆல்ரெடி நம்ம உப்பு போட்டிருக்கோம். இந்த வெஜிடபிளுக்கு ஏற்ற மாதிரி மட்டும் கொஞ்சம் உப்பு நம்ம சேர்த்துக்கிறோம். நம்ம எல்லாமே இதில் சேர்த்தாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா ஒரு 10 நிமிஷம் இதை மூடிடுறோம். அவ்வளோதான். இது வந்து இதுக்கு தேவையான பொருளெல்லாம் போட்டாச்சு, இது ரெடி. இப்போ நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம்னா 10 நிமிஷம் விட்டு இங்கே பாருங்கள், பக்கத்தில் ஒலை வந்து ரெடி ஆயிடுச்சு, வரப்போகுது. இந்த 10 நிமிஷம் இது வெந்ததுக்கப்புறம், சிக்கன் வெந்ததுக்கப்புறம் இந்த அரிசியை நம்ம இதில் போட்டு வடித்து இது மேலே நம்ம மிக்ஸ் பண்ணணும். நான் அதை எப்படின்னு பார்க்குறேன். 10 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். 10 நிமிஷம் முடிஞ்சிச்சு டைமு. இங்கே பாருங்கள், இங்கே உள்ளே எப்படி இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் அடி பிடிச்சிருமோன்னு பயப்பட தேவையில்ல. ஏன்னா நம்ம இந்த வெஜிடபிள் எல்லாம் மேலே அப்படியே போட்டிருக்கோம் இல்லையா, அந்த தண்ணியெல்லாம் வந்து அது ஆவி ஆவ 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 தண்ணி ஆகும். அதனால் அடி பிடிக்காது. நீங்கள் ஓரளவு மீடியமாக அனலை வச்சுட்டு 10 நிமிஷம் மூடி விடலாம் தாராளமாக. இப்போ வந்து 10 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது பார்த்துட்டிங்களா? கிண்டக்கூடாது. நான் வெஜிடபிள் மட்டும் இப்படி மேலே கரெக்ட் பண்ணேன். கிண்டவே கூடாது, அப்படியே தான் இருக்கணும். இந்தாண்ட பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுக்கு வந்து ஒலை வர ஆரம்பிக்குது. நம்ம வந்து இதில் ரைஸை வந்து சேர்த்துக்கிறோம்.
இதுக்கு வந்து நம்ம உப்பு போட்டாச்சு ஆல்ரெடி. இப்போ இந்த ரைஸ் போட்டிருக்கோம் இல்லைங்களா, இந்த ரைஸுக்கு வந்து எவ்வளோ உப்பு நம்மளுக்கு தேவையோ, அதிகமாகலாம் ஆகக்கூடாது. இந்த ரைஸுக்கு ஏற்ற உப்பு நம்ம இதில் சேர்த்துக்கணும். இந்த ரைஸுக்கு ஏற்ற ரைஸ் வந்து வெந்துட்டுருக்கு. இந்த ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஃபுல்லாலாம் வேகக்கூடாது. இன்னொரு ஒரு 2 நிமிஷத்தில் நம்ம இதை வடிச்சிருவோம். அதாவது பாதி அரிசியாக இருக்கணும், பாதி சாப்பாடாக வெந்திருக்கணும், அந்த மாரி இருக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடி பிடிச்சிருக்கிற மாரி ஃபீலாக தெரியுதுன்னா நீங்கள் லைட்டாக இப்படி கேப் விட்டு பார்த்துக்கலாம். இப்படி லைட்டாக கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கரண்டி வந்து ஃப்ரீயாக லூஸ் ஆகும். அப்படின்னா அடி பிடிக்கலன்னு அர்த்தம். நீங்கள் பாருங்கள், உங்களுக்கே தெரியும் பாருங்கள், கீழே வந்து தண்ணி மாரி இருக்கும், அடி பிடிக்கல, நார்மலாக தான் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு டெஸ்ட் பண்ணணும்னா புதுசாக செய்யும் போது உங்களுக்கு பயமாக இருக்கும், ஐயோ அடி பிடிச்சிருச்சா அப்படின்னு. அதுக்காக நம்ம இப்படி செக் பண்ணிக்கலாம். ஓகே, கரெக்டாக இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா அனல் நம்ம பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நான் ஹையாக தான் வச்சுருக்கேன், ரொம்பலாம் கம்மியாக வைக்கல. ரெண்டுமே ஈவனாக தான் இருக்குது அனல். லைட்டாக நம்ம ஹை பண்ணிக்கலாம். அதில் இன்னொரு ஒரு நிமிஷத்தில் நம்ம சாதத்தை வடிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த சாதத்தை வந்து நம்ம எப்பயும் போல் நம்ம நார்மலான சாதம் எப்படி வடிப்போமோ அந்த மாரி வந்து இதை நம்ம வடிக்க போகிறோம். அதாவது அரிசி பார்த்துக்குங்க, சாப்பாடு வெந்துடக்கூடாது. அதேமாரி இது பச்சை அரிசி போட்ட உடனே உடனே வெந்துடும். பாருங்கள், இது வந்து பச்சை அரிசி, உங்களுக்கு வந்து அரிசி மாரி தான் தெரியும். நீங்கள் சாப்பாடு தம் விட்டால் கரெக்டாக இருக்கும். பாருங்கள், போட்ட ஒரு 5 நிமிஷத்துலேயே ஆஃப் ஆயிலாக வந்துருச்சு. இதை நம்ம வந்து இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து வடிக்க போகிறோம். ஆஃப் பண்ணிவிட்டு பார்த்து பதமாக செய்யுங்க. நம்ம வந்து ஃபுல்லாக ட்ரை எல்லாம் வடிக்க தேவையில்ல, ஓரளவு அந்த தண்ணி ஸ்டாப் ஆனால் போதும். நம்ம சாப்பாடு வடிக்கிற மாதிரி ஃபுல் ட்ரை எல்லாம் வடிக்க தேவையில்ல. அந்த அதிகமாக வர தண்ணி ஓரளவு ஸ்டாப் ஆனவுடனே நம்ம நிறுத்திடலாம் வடிகட்டுறது. அவ்வளோதான். இங்கே பாருங்கள், தண்ணி லைட்டாக வந்து நிற்குது, போதும். நான் வடிக்கிறத ஸ்டாப் பண்ணுறேன். பார்த்தீங்களா எப்படி இருக்குது பார்த்துங்க. இப்போ நம்ம இந்த சாப்பாடை வந்து இதில் வந்து நம்ம சேர்க்க போகிறோம். சேர்க்கறதுக்கு முன்னாடி இதை நீங்கள் அடி பிடிச்சிருக்கா இல்லையா அப்படி பார்த்துக்கலாம். ரொம்ப சிம்பிள் தாங்க, ஒன்றும் அந்த அளவுக்கெல்லாம் கஷ்டம் இல்லை.
அவ்வளோதாங்க, அது ரெடி. சாப்பாடு நம்ம வடித்த சாப்பாடு இங்கே ரெடியாக இருக்குது. அப்படியே தூக்கி அழகாக வந்து நம்ம மிக்சிங் இதில் சேர்த்தாச்சு. இப்போ சாப்பாடு வந்து நம்ம அந்த வெஜிடபிள் சிக்கன் மேலே கொட்டியாச்சு. கலக்கக்கூடாது, மேலாவை கரெக்ட் பண்ணி சாப்பாடை லெவல் பண்ணிக்கிறோம். அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா சாப்பாடை தம் விட போகிறோம். சாப்பாடை தம் விட போகிறோம். இது மேலே வந்து பார்த்தீங்கன்னா வெயிட்டான கல், அதாவது அந்த சுடு தண்ணி பச்சை தண்ணி எதாக இருந்தாலும் ஒரு குண்டால பிடிச்சி வச்சுக்கலாம். மேலே நம்மள்ட்ட வெயிட்டான பொருள் இது இருக்கிறதுனால இதை நம்ம வைக்கிறோம். கீழே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபுல்லாக லோ பண்ணிக்கணும் ஹீட்டை. ஃபுல்லாக நம்ம வந்து சிம்மில் வச்சுக்கணும். கரெக்டாக ஒரு 15 நிமிஷம், 15 நிமிஷத்தில் சாப்பாடு ரெடி ஆகிடும். அவ்வளோதாங்க, 15 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், 15 நிமிஷம் ஆயிடுச்சு. சாப்பாடு வந்து உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் தம்மா இருக்கிறது எப்படின்னு. மேலெல்லாம் அந்த சாப்பாடெல்லாம் கொஞ்சம் அப்படியே விரைச்சி போயிருக்கும். இப்போ நம்ம இது வந்து கரெக்டாக ப்ராப்பராக வந்து தம்மா இருக்குதான்னு எப்படின்னு பார்க்கணுன்னா, நம்ம கரண்டியில் ஆப்போசிட் சைடு திருப்பிட்டு இப்படி விட்டு லைட்டாக கிண்டி பார்த்து இப்படி தூக்கணுன்னா இதில் தண்ணி ஒழுகிச்சுன்னா இன்னும் தம் ஆகலைன்னு அர்த்தம். தண்ணி ஒழுகலை, ட்ரையாக இருக்குது அப்படின்னா தம்மு வந்து நம்மளுக்கு கரெக்டாகிடுச்சு. நாலு பக்கமும் பார்க்கணும். பாருங்கள், தண்ணி ஒழுகலை, தம் ஆயிடுச்சு. கரெக்டாக சாப்பாடு நம்ம தம் ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா சாப்பாடை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிறோம். எப்படி மிக்ஸ் பண்ணுறேன்னு பாருங்கள். பாருங்கள், இப்படி அடியிலேருந்து சாப்பாடை எடுத்து நம்ம மிக்ஸ் பண்ணி அப்படியே அழகாக சாப்பாடு உடையாத மாரி சிக்கன் வந்து இந்த மாரி லைட்டாக ட்ரையாக தீஞ்ச மாரி இருக்குது பார்த்தீங்களா, இப்படி தான் இருக்கணும். இப்படி இருந்தால் தான் அதனுடைய டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், சூப்பராகவே இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
பாருங்கள், ரொம்பலாம் மிக்ஸ் பண்ணக்கூடாது. ஓரளவு சாப்பாடு வெள்ளை வெள்ளையாக அங்கங்கே தெரியணும், போதும். மிக்ஸ் பண்ணியாச்சு. ஓகேங்க, நம்ம சாப்பாடு Maqlooba, அரேபியன் Maqlooba சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப சிம்பிளுங்க. இந்த சாப்பாடு கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நிறைய சாப்பிடுவாங்க, பசங்கள்லேருந்து பெரியவங்கெல்லாம் நிறையவே சாப்பிடுவாங்க. ஜீரணம்லாம் உடனே ஆகிடும். இந்த சாப்பாடு நீங்கள் ஒரு டைம் உங்கள் வீட்டில் செஞ்சிட்டிங்கன்னா ரெகுலராக உங்கள் வீட்டில் நீங்கள் செய்வீங்க. 100% இந்த சாப்பாடு சூப்பராக இருக்கும், ரொம்ப சுவையாகவும் இருக்கும்.
Woke up late, missed the morning glaze, but the sun
அதாங்க அரேபியன் Maqlooba ரெடி. இதனுடைய பேர் வந்து இந்த Maqlooba இதெல்லாம் நம்மளுக்கு வந்து நல்லா இல்லை, பிடிக்கல. இதை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு இதுக்கு என்ன பேர் நம்ம வைக்கலாம் அப்படின்னு நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதை நான் இப்போ உங்களுக்கு சாப்பிட்டு ஒரு வீடியோ போடுறேன். அருமையாக இருக்குங்க, எல்லாமே கரெக்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இதை வந்து நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் இதை செய்வீங்க. வாரத்தில் 2 நாளே கூட செஞ்சு பசங்களுக்கு கொடுப்பீங்க, பெரியவங்களுக்கு கொடுப்பீங்க. சாப்பாடு சூப்பராக இருக்கும், உடம்புக்கு எந்த நோயும் வராது, அருமையாக இருக்கும் சாப்பாடு, சூப்பருங்க, நல்லா.